ராசி அன்பர்களுக்கும் இந்த இணைவு அப்படின்றது ஆறாம் பாவத்துல இணைஞ்சிருக்கு. உங்களுக்கு மிதுனம் அப்படின்றது ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துல இந்த தேவகுரு அசுரகுரு இணைவு அப்படின்றது என்ன பண்ணும் அப்படி மேல ரெண்டாம் பாவம் ராகு. ரெண்டாம் பாவம் ராகுவை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டாம், ஏன்னா குருனோட பார்வை அப்படின்றது இருக்கு. சனி வந்து பாத்தீங்கன்னா சகாய சனியா வந்திருக்காரு மகரத்துக்கு. உங்களோட ராசியாதிபன் எல்லா ஹெல்ப்பும் செய்யறதுக்கு சகாய சனியா வந்திருக்கான். ஆனா இப்ப அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கானே, நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னு பெருசாக யோசிக்க வேண்டாம்.
ஒரு
சிலதை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு. இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே இந்த குரு சுக்கிரன் இணைவை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய லக்ஷ்மி யோகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம என்ன இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்துல மகரம் எங்களுக்கு என்னம்மா பரிகாரம் அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் எப்பயுமே நீங்க மகரம்மா ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரங்க.
என்ன
Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆடி 10 ஜூலை மாதம் 26 சுக்கிர பகவான் ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகியிருக்கார். மிதுனத்தில் ஆல்ரெடி குரு பகவான் ஜென்ம குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார் இல்லைங்களா? அப்ப இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு சூப்பர் டூப்பரான நற்பலன்களை கொடுக்க போது. அந்த விதத்துல மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த இணைவு அப்படின்றது ஆறாம் பாவத்துல இணைஞ்சிருக்கு. உங்களுக்கு மிதுனம் அப்படின்றது ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துல இந்த தேவகுரு அசுரகுரு இணைவு அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு நோய் இருக்கு அப்படின்னா நோயை என்டையர்லி சார்ட் அவுட் பண்ணிடும். பெரிய நோய்ங்க, குணமே ஆகாத நோய், ரொம்ப படுத்த படுக்கையா இருக்கு, எனக்கு நாளே குறிச்சிட்டாங்க அப்படின்ற மகர ராசி அன்பர்கள் கூட லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படின்றது அதிகமாகும். குணமாகக்கூடிய நோய்கள் எல்லாமே ரொம்ப எளிமையான விதத்துல ஒரு சாதாரண மருத்துவத்தை, நான் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போனோம்ப்பா, எனக்கு பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஒரு சாதாரண பக்கத்தில் இருக்க டாக்டர் கிட்ட போனோம்ப்பா, ஒரு நான் வந்து ஆல்டர்னேட் சிஸ்டம் போனேன், நான் இப்போ வந்து ஹோமியோபதி போனேன், நான் ஹோமியோபதி டாக்டர் தான், நான் ஹோமியோபதியே வச்சுக்கலாம், ஹோமியோபதிக்கு போனேன்ப்பா, நல்ல நல்ல குணமாயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் இந்த பாவத்தில். அதாவது ஆறாம் பாவத்தில் குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் அது. அதே மாதிரி பாருங்க, பெரிய லெவல்ல எனக்கு நிறைய கடன் இருக்கு அப்படின்னாலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது பெரிய லெவல்ல இருக்க கடனை ஏதாவது ஒரு விதத்துல முயற்சி பண்ணி நம்ம அந்த கடனை சார்ட் அவுட் பண்ணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களே நம்ம கிட்ட வந்து மண்டியிடுவாங்க, எதிரிகள் காணாமல் போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல ஆடி 12, அதான் 28ஆம் தேதி உங்களுக்கு வந்து பாருங்க செவ்வாய் கன்னி செவ்வாயா வராரு. இன்னைக்கு தான், இன்னைக்கு 28, இன்னைக்கு கன்னி செவ்வாயா வராரு. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. செவ்வாய் வந்து பாருங்க உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்றான், அதிர்ஷ்டஸ்தானத்துல வந்து உட்கார்றான். அப்ப நிறைய மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு வாங்குவீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலப்புலம் வாங்குவீங்க, ஒரு ஃப்ளாட்ஸ் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் லக், குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றத செவ்வாய் பகவானும் உங்களுக்கு கொடுப்பாரு. இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே ரெண்டாம் பாவம் ராகு, ரெண்டாம் பாவம் ராகுவை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம், ஏன்னா குருனோட பார்வை அப்படின்றதற்கு. சனி வந்து பார்த்தீங்கன்னா சகாய சனியாக வந்திருக்காரு மகரத்துக்கு. உங்களோட ராசியாதிபன் எல்லா ஹெல்ப்பும் செய்யறதுக்கு சகாய சனியாக வந்திருக்கான். ஆனால் இப்போ அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கானே, நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னு பெருசாக யோசிக்க வேண்டாம். வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் சனி வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 1 and 2, அதாவது உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். என்னுடைய சுயஸ்தானத்துக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அதிபன் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அந்த ஸ்தானங்கள் சார்ந்த என்னோட ஆழ்மனது ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள், நீண்ட நாள் ஆசைகளை அவன் நிறைவேற்றி கொடுப்பான். புரியலன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா சுயஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். எனக்கு என்னை பத்தின ஒரு, என்னோட லுக்கை பத்தின ஒரு ஆசைகள் இருந்துச்சு. நான் ரொம்ப மாடர்னாக இருக்கணும், ரொம்ப வெஸ்டர்னைஸ்டாக ஆகிக்கணும், நல்லா ஹேர் கட் பண்ணிக்கணும், நல்லா கலரிங் பண்ணிக்கணும், இந்த மாதிரிலாம் எனக்கு ஆசை இருந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க, செய்யவே விட மாட்டாங்க. அந்த பல ஆசைகள் எனக்கு என்னை சார்ந்து இருக்கலாம் இல்லைங்களா. நான் ரொம்ப குண்டாக இருக்கேன், நான் ரொம்ப ஸ்லிம்மாக ஆகணும்னு ஆசை இருந்துச்சு, நான் ரொம்ப எலும்பும் தோலுமா இருக்கேன், ரொம்ப வெயிட் ஆகணும்னு ஆசை இருந்துச்சு. இந்த மாதிரி பல ஆசைகளில் ஒரு சிலதை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பா இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தில். அதே மாதிரி ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, நான் பேசினா 10 பேர் என் பேச்சை கேட்கணும்ப்பா, நான் சொன்ன அப்படியே 4 பேர் உட்காந்து கேட்கணும். நான் இப்போ வந்து பாருங்க, இந்த ஒரு படத்துல வந்து நாசர் வந்து சாமியாரா இருப்பாரு. அவரு என்னப்பா பண்றது, நான் 1000 பேருக்கு சொல்றேன், ஏதோ 4 பேராவது கேட்டா நல்லது தானேப்பா அப்படிம்பாரு. அது கார்த்திக் சார் சொல்லுவார், நீ 4 பேருக்கு சொன்னேன்னா 1000 பேர் கேட்கணும், அப்படி நீ மாறணும் அப்படிம்பாரு. அந்த மாதிரி எனக்கு ஆசைகள் இருக்கு. என்னோட பேச்சு சம்பந்தமா, என்னோட வசதி சம்பந்தமா, நான் கொஞ்சம் வேலை செஞ்சா கூட நிறைய சம்பாதிக்கணுன்ற ஆசை இருக்கு, சரிங்களா. என் குடும்பத்துல எல்லாரும் எனக்கு பெரிய லெவல்ல மரியாதை கொடுக்கணுன்ற ஆசை இருக்கு. என் குடும்பத்துல சந்தோஷம், எப்பயுமே சந்தோஷம் மட்டுமே இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கு. இதெல்லாம் வந்து பல ஆசைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு சிலதை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு. இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இந்த குரு சுக்கிரன் இணைவை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய லக்ஷ்மி யோகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப சிம்பிளுங்க. இந்த லக்ஷ்மி யோகத்தை நம்ம ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வருது, ஒரு கடனை நிவர்த்தி பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னா டக்குன்னு கடனை நிவர்த்தி பண்ணும். அட கொஞ்சம் கொடுத்துடலாம், மீதியை பெண்டிங் வச்சுக்கலாம், சொச்சம் வச்சுக்கலாம் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. இந்த டைமை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. சுக்கிர பயிற்சி நிறைய நல்லது செய்யக்கூடிய ஒரு பொசிஷன். இந்த குரு சுக்கிர இணைவு அப்படின்றது ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு இணைவு அப்படின்னு சொல்லலாம். அதை மகரம் ரொம்ப புத்திசாலித்தனமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. சரி, என்ன இருக்கு அப்படின்னாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்துல மகரம் எங்களுக்கு என்னம்மா பரிகாரம் அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் எப்பயுமே நீங்க மகரம்மா ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரங்க. சிவன் காலை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. உங்களோட ராசி அதிபனுக்கு கடவுள் யாரு?
சனிக்கு கடவுள் யாரு அப்படின்னா சிவபிரான் தான். அப்போ எப்பயுமே சிவபிரானை வழிபாடு பண்ணணும். அப்போ எப்படி வழிபாடு பண்ணலாம்? சிவனை என்னைக்குனாலும் வழிபாடு பண்ணலாம். முடியும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணுங்க. முடியாது அப்படின்னா மாசத்துல ஒரு முறை வழிபாடு பண்ணுங்க. ஸ்பெசிஃபிக்காக இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு சுக்கிரன் இன்னும் நல்லது செய்யறதுக்கு வேற ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். அது என்ன அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு. மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு அப்படின்றது எல்லா தினங்களிலும் செய்யலாம். மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. 8 ஸ்டான்சாஸ் தான், ரொம்ப எளிமையான ஒரு அஷ்டகம், ஒரு எளிமையான ஸ்தோத்திரம். அதம் பாராயணம் பண்ணுங்க. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கரஹதா ஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே இப்படி ஆரம்பிக்கும். இதை தினம்தோறும் ஒன்று காலையில் இந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணிக்கணும், இல்லைன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி இரவு நேரங்களில், இல்லை 4:30 மணிக்கு மேலே கூட 10 நிமிஷம்தான் ஆகும். அதை பாராயணம் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு கரெக்டாக புத்திசாலித்தனமாக நீங்கள் உங்களோட டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சரிம்மா, நீங்கள் சிவனை வழிபாடு பண்ண சொன்னீங்க, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு சொன்னீங்க, வேற என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான இன்னொரு வழிபாடும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா பைரவர் வழிபாடு. பைரவர் வழிபாடு முக்கியமாக கால பைரவர் வழிபாடு நீங்கள் சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். இல்லைம்மா எங்களுக்கு சனிக்கிழமை தோறும் நேரம் இல்லை, நீங்கள் வளர்பிறை அஷ்டமியும் போதும் பாராயணம் அதாவது வழிபாடு பண்ணலாம், இல்லை தேய்பிறை அஷ்டமியின் போதும் வழிபாடு பண்ணிக்கலாம். இப்போல்லாம் பைரவர் கோயில் தனியாக போகிறதுக்கே இல்லைங்க. சின்ன சின்ன கோயிலில் கூட பைரவர் சன்னதி அப்படின்னு இருக்கதானே செய்து, அப்போ அந்த பைரவர் சன்னதிக்கு போய் பைரவரை வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா இந்த ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்க குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நல்லதை செய்வாங்க பைரவரை வழிபாடு பண்ணும்போது அப்படின்றதும் உண்மை. அது பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ரெகுலராகவே பாராயணம் பண்ணணும் அப்படின்னாலும் ரெகுலராகவே கால பைரவ அஷ்டகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. காசிகா புராதிநாத கால பைரவம் பஜே அப்படின்னு முடியும். இதை வந்து தினம்தோறும் பாராயணம் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம்தான் ஆகும். இதை பாராயணம் பண்ணிக்கினீங்க அப்படின்னா நல்லது மட்டுமே நடக்கும், கவலையே பட வேண்டாம். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிகளுக்கும் பொதுவான கோச்சார பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்கோங்க எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கிறோம். அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.